Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்துக்கள் நிறைந்த சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி பார்த்திங்கன்னா ஒரே குழம்பா வச்சு சாப்பிடாம சூடான சாதத்தில் இந்த ஒரு உருண்டை வச்சு சாப்பிட்டாலே போதும், நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்தோடனே பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தக்கன வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா சேர்த்துட்டு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் வெள்ளைப்பூடும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். அரை நெல்லிக்காய் சைஸில் பார்த்திங்கன்னா புளி எடுத்துக்கோங்க. சின்னதாக கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துடலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிக நேரம் வதங்கக்கூடாது. பருப்பு மட்டும் கலர் சேஞ்ச் ஆகி வரணும். மற்ற வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா லேசாக பச்சை வாசனை போனாலே போதும். லைட்டாக வறுத்து கொடுத்துட்டு நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் எல்லாமே சேர்த்து வறுபட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். வறுத்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்புறம் தண்ணி ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் துவையல் பக்குவத்துக்கு நம்ம கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தி ஆரோக்கியமான பொருட்கள் தான். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகு எல்லாமே நல்லா ஹெல்த்தி ஆரோக்கியமான பொருள் தான். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சைடிஷை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு உருண்டை நல்லா பெரிய உருண்டையாக ஊற்றி சூடான சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.